அனுமான் அவர்களின் வரலாற்றில் இது இரண்டாவது பாகம். முதல் பாகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். லிங்கை தொட்டு பார்க்கவும். ஹனுமான் பிறந்தவுடன் அவருடைய அன்னையும் அவரும் மிகவும் அன்பாக இருக்க தொடங்கினார்கள். ஒரு நாள் அவர் அன்னையில்லாத நேரத்தில் சூரியனை மாம்பழம் என்று நினைத்து அதனை உண்பதற்காக பறந்து செல்வார். அப்பொழுது இந்திரதேவன் அவரை தடுத்து நிறுத்தி, இது நீ உண்ணும் மாம்பழம் அல்ல, இது சூரியன் என்று விளக்குவார். ஆனால் ஆஞ்சநேயர் அதை சிறிதும் பொருள்படுத்தாமல் சூரியனை விழுங்க ஆரம்பிப்பார். இதில் ஆத்திரமடைந்த இந்திரதேவன் மிகவும் கோபத்துடன் தனது வஜ்ராயுதத்தை ஆஞ்சநேயர் மீது பயன்படுத்துவார். அப்பொழுது ஹனுமான் தாடையில் அடிபட்டு இறந்து விடுவார். இதை பார்த்த வாய் தேவன் தனது புத்திரன் இறந்த சோகத்தில் அனைத்து காற்றையும் தடை செய்துவிட்டு அனுமானை தூக்கிக் கொண்டு ஒரு குகைக்குள் நுழைந்து விடுவார். இதனால் பூமியில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் மயங்கிவிடும். இந்த விஷயத்தை அறிந்த பிரம்மர் இந்திரதேவனை அழைத்துக் கொண்டு வாயு தேவனை பார்ப்பதற்காக செல்வார். அங்கு இந்திரன் வாயு தேவனிடம் மன்னிப்பு கேட்டு, எனது வஜ்ரா இருந்தால் இனி அனுமானுக்கு எதுவும் ஆகாது என்று ஆசி வழங்குவார். மற்றும் பிரம்மதேவர் ஆஞ்சநேயருக்கு உயிர் கொடுத்து, இனி எந்த தேவர்களாலும் எந்த ஆயுதத்தாலும் அனுமானை அழிக்க முடியாது என்று ஒரு வரம் வழங்குவார். பிறகு வாயுதேவன் அனைத்து காற்றையும் பழைய நிலைக்கு அமைத்து விடுவார். இந்த சக்திகளால் அனுமான் பலசாலியாகவும் தனித்துவமானவராகவும் விளங்கியிருக்கிறார். சூரிய தேவனை குருவாக ஏற்றுக்கொண்டு அனைத்து கலைகளையும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார். தனது சிஷ்யனுக்கு அனைத்து விதமான கலைகளையும் கற்றுக் கொடுக்க எண்ணுகிறார் சூரியதேவன். ஆனால் அனுமான் பிரம்மச்சரிய விரதத்தில் இருப்பதால் அவரால் சில கலைகளை கற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் சூரிய தேவன் தன்னுடைய சூரிய கதிர்களில் இருந்து ஒரு பெண்ணினை உருவாக்கினார். பிறகு அனுமானிடம் சென்று, எனக்கு குருதட்சணையாக நீ ஒன்று தர வேண்டும் என்றார். அதற்கு அனுமானும் என்ன வேண்டும் என்று கேளுங்கள் என்று கேட்டார். அப்பொழுது சூரிய தேவன், என்னால் உருவாக்கப்பட்ட என் மகள் சுபச்சலையை நீ திருமணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு என்னால் உனக்கு முழு கலைகளையும் சொல்லித்தர இயலும் என்றார். அனுமான், நான் பிரம்மசேரியன், என்னால் எப்படி ஒரு பெண்ணை விரிவாக்கம் செய்ய முடியும் என்று கேட்டார். அதற்கு சூரிய தேவன், என் மகளும் ஜென்ம பிரம்மச்சரிய விரதத்தில் தான் இருக்கிறாள். இவளை மணப்பதினால் உன்னுடைய விரதத்திற்கும் எதுவும் ஆகாது என்று சொன்னார். பிறகு ஆஞ்சநேயருக்கும் சுபச்சலைக்கும் திருமணம் நடந்தது. சூரிய தேவனும் தன்னுடைய அனைத்து கலைகளையும் அனுமானுக்கு கற்று அருளினர். இந்த தொடரின் அடுத்த பாகம் நாளை வரும்.